இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
நீத்துவின் ரெஸ்டாரண்ட்டில் வந்து பொங்கல் பண்டிகையை வந்து முன்னிட்டு தான் போட்டிகள் வந்து வைக்கப்பட்டிருக்கிறதா. அதில் வந்து முத்துவும் மீனாவும் தனித்தனியாக வைக்கப்பட்ட போட்டியில் வந்து வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் வந்து கணவன் மனைவியாக வைத்த போட்டியில் மூன்று ஜோடிகளுமே தோற்று விடுகிறார்கள். அதற்கு காரணம் அவங்களுக்கு இடையே வந்து ஏற்பட்டுள்ள சண்டை தான். இறுதியில் எப்படியாவது வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி கடைசி போட்டியில் வந்து சமாதானமாகி மூன்று ஜோடிகளும் வந்து வெற்றி பெறுகிறார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு வந்து பரிசு வழங்கி எல்லாரும் வந்து வாழ்த்துக்களை வந்து கூறுறாங்க. அங்கிருந்த பாட்டியும் வாழ்க்கையிலும் இப்படித்தான் ஒன்றாக இருந்தால்தான் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து வீட்டுக்கு வந்த பாட்டி தொட்டில் ஒன்றை வந்து புதிதாக கொண்டு வைக்கிறார். அதில் தான் விஜயா பெற்ற மூன்று மகன்களும் வந்து வளர்ந்தார்கள். அதே போல தான் இந்த வீட்டு வாரிசுகளும் வந்து அதில் வளரணும் அப்படின்னு சொல்கிறார். இதன் போது ஸ்ருதி வாடகை தாய் மூலம் வந்து குழந்தை பெற்றுக்கொள்ள இருப்பதாக சொல்ல எல்லோரும் வந்து அதிர்ச்சி அடைகிறார்கள். இதை கேட்டு விஜயா கோபத்தில் உச்சிக்கே வந்து சென்று விட்டார். ஆனாலும் வந்து தனக்கு பயமாக இருக்கிறது, அதனால் தான் வாடகை தாய் மூலம் வந்து குழந்தை பெற்றுக்கொள்வேன், அப்படி இல்லைன்னு சொன்னால் குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லி செல்கிறார் ஸ்ருதி. இதனால் வந்து எதுவுமே இப்போதைக்கு வந்து அவசரப்பட வேண்டாம் என்று ரவிக்கு வந்து பாட்டி சொல்கிறார். மறுபக்கம் வந்து மீனா திருமண டெக்கரேஷனுக்காக வந்து காரை டெக்கரேஷன் பண்ணி கொண்டிருக்க அதை தடுக்கும் வகையில் சிந்தாமணி பிளான் போடுகிறார். ஆனால் அவருடைய திட்டத்தை வந்து அறிந்த மீனா அங்கு வந்த ரவுடிகளை வந்து துடப்ப கட்டையால் வந்து அடித்து விடுகிறார். இறுதியில் ஓனர் அங்கு வந்து மீனாவின் டெக்கரேஷனை பார்த்து பாராட்டியதோடு சிந்தாமணியை வந்து பழைய டெக்கரேஷனை வந்து தான் பண்ணி இருப்பதாக அவருக்கு பேசிட்டு இனி வந்து எல்லா ஓர்டரையும் வந்து மீனாவுக்கு கொடுக்கும்படி சொல்கிறார். சிந்தாமணியிடம் மீனா யாருடைய உழைப்பையும் கொடுக்காமல் இருந்தாலே நாம நல்லா இருக்கலாம், வாழ வாழ விடு என சொல்லிட்டு போகிறார். இறுதியாக மனோஜ் ரோகிணியும் கோவிலுக்கு செல்ல அங்கு மீனாவின் அம்மா அர்ச்சனை தட்டு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்க நாங்கள் வேற வேலைக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி முகத்தில் அடித்தால் போல வந்து பேசுகிறார். அதன் பின்பு போலீசாருடன் வந்து மனோஜை வந்து ஏமாற்றியவரின் வீடியோவை வாங்கி எடுக்கிறார்கள். இதன் போது மனோஜ் தனக்கு அந்த வீடியோவை தருமாறு போலீசாரிடம் வந்து கேட்க அவர்கள் கொடுக்க மறுக்கிறார்கள். மேலும் அந்த வீடியோவை தந்தால் தான் சோசியல் மீடியாவில் போட்டு அவரை சீக்கிரம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்ல நீ காசுக்காக டிகிரி வாங்கினா என்று போலீசார் வந்து மனோஜை திட்டி அனுப்புகிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.